பகவதி, ஆறு ஆறு வந்தா என்ன தெரியுமா?
ஊரெல்லாம் தண்ணி ஆகும்.
அந்த ஆறு இல்லைங்க, இந்த ஆறு வந்தா சில நிவர்த்திகள் பண்ண வேண்டியிருக்கும்.
நிவர்த்தின்னா? ஓஹோ, காஷாய ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு பதினாறு வயசுல ஒரு பொண்ணை மறுபடியும் கல்யாணம் பண்ணி சொல்றீங்களா? என்ன தூளுதான்.
ஜோசியர, நம்ம நாட்டுல எந்த கட்சி ஜெயிச்சு வந்தாலும் என் கட்சி சப்போர்ட் பண்ணாதான் ஆட்சிக்கு வர முடியுது. நான் எவ்வளவு நாளைக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறது? நான் எப்ப சீஃப் மினிஸ்டர் ஆவேன் அதை சொல்லு முதல்ல.
அந்த ஆறுபடை வீட்டுக்கும் அதிபதியான சோலையூர் கந்தசாமி கோயில் வைரவேலை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். அந்த வைரவேல் வந்த தொண்ணூறு நாள்ல நீங்க சிஎம் ஆகலாம். ஏன் தேசிய அளவுல கட்சியை வளர்த்து பிரதம மந்திரியாவும் ஆகலாம். நான் சொல்லல, இங்க சொல்லுது.
எலெக்ஷனோட ரிசல்ட் தேர்தலுக்கு முன்னாடியே கிடைச்சிரும் சொல்றீங்களா? ஓ,
கோயில் சொத்தை திருடுறது எவ்வளவு பெரிய குத்தம் தெரியுமா?
யோ டிஐஜி, உமக்கு ஒரு சின்ன வீடு வேணும், அதுக்கு ஒரு தோட்டம் வேணும், அந்த தோட்டத்துல ஒரு பெரிய பங்களா வேணும்னு எஸ்என்ட்ட கேட்டு வாங்கிக்கிறீங்களே. அவர் சிஎம் ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் இல்ல? அவர் ஆசையும் தான் கொஞ்சம் நிறைவேற்றி வைப்போமே. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசியும் இல்ல.
Correct correct.
அந்த கவலை உங்க யாருக்கும் வேணாம். அந்த கோயிலோட குருக்களையும் தெரியும், குருக்களோட பொண்ணையும் தெரியும். பக்குவமா வைர வேலை சுட்டுறேன்.
அதான் அதான்.
பதவி வெறியில முருகன் கோயில் வைரவேலை திருடி கடவுள்கிட்டே விளையாடி இருக்கானுங்கன்னா இவனுங்க வேற எதைத்தான் செய்ய மாட்டானுங்க.
நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கிற இந்த பார்வதியோட கதை உலகத்துக்கு தெரிஞ்சாகும். இந்த கொலகாரங்களை கோர்ட்டுக்கு இழுத்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டு தான் மறுவேலை.
ஆஃப்டர் ஆல் ஒரு ஏஎஸ்பி என்னையா நினைச்சுக்கிட்டா? காக்கி சட்டையை போட்டுக்கிட்டதால கவர்மெண்டே தான் தான் நினைச்சுக்கிட்டானா? ராஸ்கல் ஒரு பொம்பளை சிரிக்க கூட வச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு வந்தானே அவன்.
ஏன் புலம்புற? உனக்கு டாக்டர் வேணுமா இல்ல இந்த வக்கீல் வேணுமா?
டாக்டரா?
பின்ன என்ன, இந்த மாதிரி கண்ணா பின்னா கட்டினா பிரஷர் ஜாஸ்தியா இருப்ப டாக்டர் தான் வரணும். அவ கோர்ட்டுக்கு வரட்டும், அவளை நிக்க வச்சு பாயிண்ட புலந்து கட்டுறதுக்கு இந்த வக்கீல் நான் இல்ல.
கனம் கோர்ட்டார் அவர்களே, குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கும் உதய் என்கின்ற உதயகுமார் சோலையூர் முருகன் கோவில் குருக்களின் மகளான பார்வதியை காதலிப்பது போல் நடித்து அவளை ஏமாற்றி கொலையையும் செய்து சடலத்தை புதைத்தும் விட்டார். அதற்குண்டான போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டும் ஃபாரன்சிக் லேப் ரிப்போர்ட்டும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன்.
Yes, defence counsel. Your honour, அரசு தரப்பில் கூறப்படும் அத்தனை குற்றச்சாட்டுகளை நான் மறுக்கிறேன். Your honour, பொய்களால் தொடுக்கப்பட்ட ஒரு ஜோடனையே இந்த வழக்கு.
அப்ஜெக்ஷன் your honour, அத்தனைக்கும் ஆதாரம் இருக்கிறது.
தோண்ட நேரத்துல ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்கு, ஓகே. எக்ஸாமினேஷன்ல அது ஒரு பொம்பளையோட எலும்பு கூடுன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க, டபுள் ஓகே. அது ஒரு கொலைதான ரிப்போர்ட்டும் கொண்டு வந்திருக்கீங்க, அதுக்கு நான் எந்த விதமான ஆட்சேபமும் தெரிவிக்கலை. ஆனால் ஆனரபிள் ஜஸ்டிஸ் அவர்களே, அந்த ரிப்போர்ட்டுக்கும் என் கட்சிக்கார உதய்க்கும் என்ன சம்பந்தம்? That's all I want.
Parvathi ஆவியாக சொன்ன சாட்சியின் பேரில் தோண்டி எடுக்கப்பட்ட எலும்பு கூடு.
எப்பவோ புதைக்கப்பட்ட எலும்பு கூட்டுக்கு இப்ப உயிர் கொடுக்க நினைக்கிறீங்களா?
எப்பவோ புதைச்சி வச்ச உண்மைய இப்ப வெளியே கொண்டு வர நினைக்கிறேன் நான்.
உண்மைன்னா
சத்தியம்
சத்தியமேவ ஜெயதே. இந்த கருப்பு கோட்டு உங்ககிட்ட தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
சட்டமேவ ஜெயதே அப்படின்னு கருப்பு கொட்டுங்கெல்லாம் மாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லி வச்சேன்.
What you mean? அப்படின்னா வக்கீல்கள் எல்லாம் பொய் சொல்ற கூட்டம்னு சொல்றீங்களா?
ஊர்ல ஒரு திருடன் இருந்தாங்கிறதுக்காக அந்த ஊரையே திருட்டு கூட்டம்னு நான் சொல்லலையே.
I object this, your honour. It's a personal insult.
If he feels that way, I can't help it, Your Honor.
I can't tolerate this. வயசுக்கு ஒரு மரியாதை வேணும்.
வாதம் பண்ண வயசு தேவையா?
ஆவி சொன்ன சாட்சின்னு சொன்னீங்களே, உங்ககிட்ட சாட்சி சொன்ன ஆவி கோர்ட்டுக்கு வந்து கூண்டுல ஏறி சாட்சி சொல்லுமா?
ஆவி வந்து கண்டிப்பா சாட்சி சொல்லும்.
அப்படியா?
கோர்ட் ராத்திரியில நடந்துச்சுன்னா.
என்ன என்ன நடந்துச்சுங்க? ஒய்
Order, order, order.
Your honour, போகாத ஊருக்கு வழி சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். கொஞ்சம் விட்டா கோர்ட்டை மயானத்துக்கே கொண்டு வாங்க, அங்க கொலை செய்யப்பட்ட பணங்கள் எழுந்து நின்று சாட்சி சொல்லுன்னு புதுசா ஒரு ஐடியாவை கொடுப்பாங்க போல் இருக்க. அப்படின்னா எனக்கு உங்களுக்கு வேலை இல்லாம போயிருங்க ஆனர். இது இது நல்லா இருக்கு.
Order, order, order. Prosecutor, நீங்க இந்த கேஸ்ல வேற ஏதாவது புதிய சாட்சியங்களை கொண்டு வர முடியுமா?
நான் சொல்ல போகும் இந்த உண்மை சம்பவம் புதைந்து கிடக்கும் சில உண்மைகளை கோர்ட்டாரின் கவனத்திற்கு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையில் கூறுகிறேன். கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கும் உதயகுமார் அந்த பார்வதியை எத்தகைய கொடுமைகளுக்கு ஆளாக்கி இருக்கிறார் தெரியுமா?
தைப்பூச அதுவுமா இந்த வைரவேல் அலங்காரத்தோட உன்னை பாக்குறப்போ வருஷம் பூராவும் தைப்பூசமா இருந்துடக்கூடாதான்னு நினைக்கிறேன். முருகா சரணம். குணசேகரா, நகையெல்லாம் ஜாக்கிரதையா எடுத்துன்னு வாப்பா.
ஆகட்டும்னா.
அவரு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காருப்பா.
ரெக்க முளைச்சாலே பறக்க வேண்டியதுதான். நீ ஒரு குருக்களோட பொண்ணுங்கிறத மறந்துடாது. அடுத்த வாளுக்கு முன்மாதிரி இருக்க வேண்டிய நீ இந்த மாதிரி அல்பத்துக்கு பின்னாடி போறதைத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
அப்பா, நீங்க அவரை புரிஞ்சுட்டேன்னா
பெத்த பொண்ணையும் என்னால புரிஞ்சுக்க முடியல. இந்த அழகுல மூணாவது ஆளா?
மூணு முடிச்சு விழுந்துடுச்சுன்னா அந்த மூணாவது ஆள் உங்களுக்கு மாப்பிளப்பா.
பார்வதி, என் விருப்பப்படி நடந்தாத்தான் உன் கழுத்துல தாலி விழும். என் வயத்திரச்சலோட அது நடந்ததுன்னா என் புணம் தான் விழும்.
பைத்தியம் பைத்தியம். எல்லா அப்பாக்களும் இந்த மாதிரி சமயத்துல இப்படி சொல்லிதான் பயமுறுத்துவாங்க. இது பிரசவ வைராக்கியம் மாதிரி. நமக்கு கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்க பிறந்துடுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும், பயப்படாத. இத பாரு பாரு, நான் டிசைட் பண்ணிட்டேன். இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு நாம வழக்கமா சந்திக்கிற இடத்துக்கு வந்துரு. நாம வேற எங்கேயாவது போய் புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்.
அட பாவி, நீ எவ்வளவு பெரிய துரோகின்னு புரிஞ்சுக்கிட்ட.
வேலங்க எங்க வச்ச?
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்,
எங்கடி வச்ச? சொல்ல மாட்டேன். சொல்லு,
நான் சொல்ல மாட்டேன்.
எங்க வச்ச?
பதவி வெறிக்காக டூப்ளிகேட் வேலை கோவிலில் வைத்து உண்மையான வேலை பறிகொடுத்தது தெரியாமல்
There you are. உண்மையான வேலை எங்க கண்டுபிடிக்க முடிஞ்சதா? Come on, tell me, I say.
உண்மையான வேல் எங்கு மறைந்து கொண்டிருக்கிறது என்பதை கோர்ட்டார் அனுமதியுடன் பொதுமக்கள் முன்னிலையில் எடுக்க அனுமதி கோருகிறேன்.
Permission granted.
அந்த வேலை என்டோமெண்ட் அதிகாரிகளின் ஒப்புதலுக்கு அனுப்ப வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த வேல்.
Please allow me to finish my statement.
I object to your honour. நான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமலே அவர்கள் இங்கு.
Objection overruled. Prosecutor may proceed.
இந்த வைரவேலை திருடிய குற்றத்திற்காகவும் குருக்கள் மகள் பார்வதியை கொலை செய்த குற்றத்திற்காகவும் இபிகோ செக்ஷன் முன்னூற்றி இரண்டின் படி இந்த உதயகுமாருக்கு மரண தண்டனை விதிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனரபிள் ஜஸ்டிஸ், அறநிலையத்துறையிலிருந்து ஒப்புதல் வந்த பிறகுதான் நாம் எதையுமே கூற முடியும். பிறகு மேல் விசாரணை, குறுக்கு விசாரணை என்று எவ்வளவோ இருக்கிறது. அதற்குள் அவசரப்பட்டுக் கொண்டு நமது பப்ளிக் பிராசிக்யூட்டர் கீதா அவர்கள் இந்த வழக்கில் தீர்ப்பே கூறிவிடுவார் போல் தெரிகிறது. இதை சற்று ஒரு புரிய வைத்து வழக்கை தள்ளி போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all, your honour.
The court is adjourned.
Hi Geetha,
வாங்க கோவிந்த்.
முக்கியமான விஷயம் பேசணும்னா என்னது?
பார்வதி கேஸ்ல பாதிக்கப்பட்ட அந்த கோஷ்டி இனிமே உங்களை நிம்மதியா இருக்க விடுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன பண்ணிடுவாங்க? என்ன இந்த ஸ்டேஷன்ல இருந்து மாத்த ஏற்பாடு பண்ணி ஏதாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி போடுவாங்க. இல்லைன்னா என்ன தீர்த்து கட்ட பாப்பாங்க. வேற என்ன?
அதுக்காகத்தான் உங்களை இந்த ஸ்டேஷன் விட்டு மாத்தக்கூடாதுன்னு அப்பலேட் கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கேஸ்ல வெற்றி அடையணும். நீங்க இங்கேயே இருந்தீங்கன்னா நானும் உங்க பார்வையிலேயே இருப்பேன்.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்தில நீ எனக்கு உதவி பண்ணிருக்க. உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. நம்ம காலேஜ் டேஸ்ல நான் ஃபீஸ் கட்ட முடியாம தவிச்சிட்டு இருந்தப்ப நீ மட்டும் எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணலன்னா நான் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா வந்திருக்க மாட்டேன். இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கவும் மாட்டேன். நீ தப்பா நினைக்கலன்னா இதை வாங்கிக்க. இந்த கடன் என்னை எப்போ உறுத்திக்கிட்டே இருக்கு.
படிச்சிருந்தோம் இப்படி அல்பத்தனமாவா நடந்துக்குவீங்க?
அது இல்ல கீதா,
அப்படி அந்த கடனை திருப்பித்தான் கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தந்திருந்தாலாவது நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்படி பணத்தை திருப்பி கொடுத்து என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே.
தயவு செய்து தப்பா நினைக்காத. நான் என் கடனை இன்னையோட அடைச்சிடலான்னு நினைச்சேன். ஆனா நீ என்னை வாழ்நாள் பூராவும் கடங்காரனாக்கிட்ட. நான் வரேன்.
அப்படின்னா நான் முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசையில இது வரைக்கும் ஒரு டூப்ளிகேட் வேலையா வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்றேன்.
சாரி டாடி, ஒரிஜினல் வேலை அந்த பொண்ணு மறைச்சிட்டான். நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அது இருக்கிற இடத்த சொல்லாமையே செத்துட்டான்.
என்னது, அந்த பொண்ணையும் கொன்னுட்டியா?
நீங்க டிசப்பாயிண்ட் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் அந்த வேலை.
உங்ககிட்ட அந்த ஒரிஜினல் வேல் இருந்திருந்தா இந்நேரம் நீங்க சீஃப் மினிஸ்டர், நான் ஐஜி ஆயிருப்பேன். ம்,
பக்கரையா பேச மட்டும் தெரியுது. அன்னைக்கே அந்த கோவிந்தனை டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தா இன்னைக்கு தாவத்து வந்திருக்குமா?
அது மட்டும் இல்லாம அந்த சிரிக்கி வேற அவரை டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டாளே.
முதல்ல கன்னியாஸ்திரி, அப்புறம் குருக்கள் பொண்ணு, இப்ப வைரவேலு. இன்னும் என்னென்ன ஆக போகுதோ?
இதுக்கெல்லாம் ஒரே வழி, நம்ம கெப்பாசிட்டியை புரிஞ்சிக்காம துள்ளிக்கிட்டு இருக்கிறானே அந்த கோவிந்தம் பையன், அவனை தீர்த்து கட்டுறதுதான்.
What is this nonsense? ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பெரிய ரவுடியை பிடிச்சிட்டேன்னு உனக்கு ஒரு பெரிய டைட்டில். என்ன அதெல்லாம்? ஆவிக்கு வேணும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கோர்ட்ல வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு.
சார், இந்த பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம்
இன்னைக்கு இருக்கிற கட்சி நாளைக்கு இருக்க போறதில்ல, நாளைக்கு இருக்கிற கட்சி நாளை கழிச்சு இருக்க போறதில்ல. நீ ஏன் பொலிட்டிஷியனை பார்த்து பயப்படணும்?
இந்த பாலிட்டிஷியன்ஸ் மட்டும் இல்ல சார், அவங்க கூட டிஐஜி சேர்ந்து.
எல்லாம் எனக்கு தெரியும். நீ சின்சியர் ஆபீசர் தான், ஓகே. ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணி கேஸ்களை முடியா போல்டா நிமிந்து இல்லையா? இனிமேலாவது பைத்தியக்கார மாதிரி நடந்துக்காத. டிஐஜி மேட்டரை நான் பாத்துக்கிறேன். You can go.
Yes sir.
I G உங்களோட நேர்மையும் திறமையும் நல்லா தெரிஞ்சிருந்துமா இப்படி விரட்டினாரு?
அத கோர்ட்ல நீ நிரூபிச்சு அவனுங்களை உள்ள தள்ளி இருக்கணும் இல்லையே? அதான் எனக்கு இந்த நிலைமை.
சரியான தடயங்களை சேகரிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காமலையா போயிடும். சரி, அதை விடுங்க. நாளைக்கு பெப்சி கோலா கம்பெனியோட ஆனிவர்சரி ரொம்ப காலாவா நடக்க போகுது. I have been asked to host the party. உங்க ஆவி குடியிருக்கே அந்த பில்டிங்க்கு பக்கத்துல தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. நீங்க வந்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும், உங்களுக்கும் ரிலாக்ஸிங்கா இருக்கும்.
ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் கூட இது. அது மட்டும் இல்ல, எனக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்கு கீதா.
ஐயோ, ஒரு ராத்திரில என்னங்க ஆயிட போகுது?
எனக்கு மூடு இல்ல கீதா. I am sorry, என்னால முடியாது. வர.
அடாடாடாடா, இந்த பாழடைஞ்ச கிணத்துல உள்ள மீனுக்கும் தவளைக்கும் தான் என்ன புண்ணியம் பாரு. நல்ல விலை உயர்ந்த ஆகாரம் தான் கொன்னுட்டீங்க. ஐயோ எஸ் என்ன சாகிறவன் எப்படி செத்தா என்ன, இப்படி தொங்க போட்டுதான் சாகடிக்கணுமா?
இவன் நமக்கு கொடுத்த தொல்லைக்கு சாதாரணமா சாகக்கூடாதியா, சித்திரவதைப்பட்டு தான் சாகணும்.
ஐயோ, எப்படித்தான் உங்களுக்கு இந்த நரகாசுர ஐடியா எல்லாம் வருதோ? நீங்க என்ன தீபாவளிக்கு பிறந்தவங்களா?
அதுபடியா அந்த பேய் வேற ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு முன்னாடி அதை ஒழிச்சாகணும். இந்த பெப்சி கோலா ஃபேக்டரி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற பேய் பில்டிங்க பாம்பு வச்சு பிளாக் பண்ணணும். அதை செய்.
பாம்பு வச்சு பிளாஸ்ட் பண்ணும், சந்தேகமே இல்லை. இங்க தீபாவளிக்கு பிறந்தவர் தான்.
நான் தீபாவளின்னா நீ அமாவாசை.
அமாவாசையோ பௌர்ணமாசோ இவனுக்கு யமகண்டம். கோவிந்தா பாய் பாய், வாங்க எல்லாரும்.